அனைவருக்கும் வணக்கம். இளையோர் களம், இளைய தலைமுறையின் திறமை வளம் அரங்கேற அழைக்கிறது இளையோர் களம். இளைய தலைமுறையின் திறமைகளை வெளிக்கொணரும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட இளையோர் களம் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்த வந்திருக்கும் லதா மாதவன் கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க வருகை புரிந்துள்ள நமது கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களையும் நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் வாசகர் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக நம்மிடையே உரை நிகழ்த்த வருகிறார் வீரபாலா அவர்கள்.
தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தையும் இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கு இரண்டாம் வணக்கத்தையும் கூறி எனது உரையை நான் தொடங்குகிறேன். எனது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன், மறைக்கப்பட்ட ராவணனின் உண்மை முகம். ராவணன்னு சொன்னோடனே எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, என்னடா பழைய பஞ்சாங்கத்தை தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்களா மறுபடியும், இன்னும் மறுபடியும் ராவணன் ராவணன். ராவணன் வந்துட்டு பழைய பஞ்சாங்கமும் கிடையாது, புதைக்க வேண்டிய பழம் பொருளும் கிடையாதுங்க. ராவணன் வந்து எப்படிப்பட்ட ஒரு வீரன் என்றால், யானை கூட்டம் இருக்குமா, யானை கூட்டத்திடம் சென்று போர் புரிவானா. போர் புரியறப்ப அந்த தந்தங்கள் வந்து அவனோட மேலே போய் குத்தி நிற்குமா. அந்த தந்தங்களில் தங்கத்தை பூசி ஆபரணமாய் கொண்டு அவ்வளோ அழகா வந்து அலங்கரிப்பானான். ராவணனுக்கு வந்துட்டு 10 தலைகள் கிடையாதுங்க, 10 கலைகள். 10 கலைகளில் சிறந்தவன் ராவணன். அதை 10 தலைகள் என்று கூறி ராவணனின் ஒரு அரக்கனாக சித்தரித்து அவன் அரசன் என்பதை மறந்து ஒரு அரக்கனாக மாற்றிவிட்டார்கள். 10 கலைகள் என்னன்னா, ஆடற்கலை, பாடற்கலை போன்ற இந்த இத்தனை கலைகளில் சிறந்து பெரிய சிவபக்தனா விளங்கியவன் தான் ராவணன். ராமரை வந்துட்டு நம்ம கடவுள்னு சொல்றோம். எதனால? அவர் வந்து எல்லாருக்குமே நல்லது பண்றாரு, எங்க போனாலுமே நல்லது பண்றாரு. ராமர் போன பக்கம்லாம் நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க. வேள்வி நடத்துறதுக்காக ராமர் போறாருங்க. அங்க கைகேசின்னு ஒரு அரக்கியை கொல்றாரு. ஆனா புராணங்கள் சொல்றது என்ன, கைகேசி என்பவள் அரக்கி கிடையாது. கைகேசி என்பவள் ஒரு நாட்டின் ராணி. முனிவர்கள் விலங்குகளை பலி கொடுத்து நடத்தும் யாகத்தை தடுக்க அங்க போனவள் தான் கைகேசி. கைகேசியும் ராவணனோட ஒரு போர் தளபதி. அவர் அந்த போர் தளபதிக்கு வந்துட்டு பல போர் நுணுக்கங்களும் ராவணனோட போர் வந்து காலாட்படையை வந்து ஆட்சி பண்ற போர் தளபதி அவர் பேர் வந்து ஹிம்ரன். அவர் வந்துட்டு கூட்டு போயிருக்காங்க. ராமர் வந்து என்ன பண்றாரு, முனிவர்களால் இவரை தடுக்க முடியலன்னு சொன்னோன்னே ராமர்கிட்ட போய் வேண்டுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து வேள்விகள் நடத்த வேண்டும், அதற்காக தடை இருக்கும் இவர்களை நீங்கள் தான் கொல்ல வேண்டும் அரசே அப்படின்னு சொன்னதுனால ராமர் வந்து ராமரோட குரு சொன்னதுனால ராமர் போய் கொண்டு வந்துடுறாரு. கொண்டுட்டு இங்கே வந்து ராமர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மறுபடியும் வந்து காட்டுக்கு போகிறாரு. காட்டுக்கு போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து சூர்பனகையை பார்க்குறாரு. சூர்பனகையை பார்க்குறப்ப சூர்பனகை வந்துட்டு போயிட்டு இருக்கப்ப சூர்பனகை மேலே ராமர் புலவர் குழந்தை சொல்கிறாரு, சூர்பனகை மேலே ராமர் மோகித்து இது பண்ணனால அவங்க ஒத்துக்காத காரணத்தினால இலக்குவன் வந்துட்டு அவங்களோட நாசி அறுத்தாரு அப்படின்னு குழந்தை புலவர் வந்து அவரோட பதிவில் சொல்கிறாருங்க. அப்படி தன் தங்கை இறந்தவுடன் தன் தங்கையின் பிரேத உடலை மீட்க வந்த ராவணன் ராமருக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் சீதையை தூக்கிட்டு போறாரு. ஏன் சீதையை தூக்கிட்டு போன ராமரால, அவர் அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி, அவரோட நாட்டில் வந்து சிறைக்கா பஞ்சம், சிறையில் அடைக்கலாமே, எதுக்காக வந்துட்டு அசோகவனத்தில் பெண்களின் பாதுகாப்பில் அவர் வைக்கணும்? தன் தங்கை இறந்து விட்டால் தூக்கிட்டு வந்த இந்த பொண்ணை வந்து தங்கையா பாவிச்சு தான் அவர் வந்து அசோகவனத்தில் வச்சிருக்காரு. ஏன் ஆயக்கலைகள் 64 கற்றவர் வந்து ராவணன். அவரோட உடம்பை வந்து இரண்டாக பிரித்து சீதையை இச்சை கொள்ள முடியாதா? சிவபக்தன், சிவபாதக சேவகன், இசை ஞானி, ராவணீஸ்வரன், ராவணன் ஈஸ்வரன் என்ற பட்டத்தை வந்து ராவணனுக்கு வந்து சிவனே நேரடியாக கொடுத்ததாக வந்து ஒரு புராணம் இருக்கு. ராவணன் வந்து ஒரு தடவை வந்து கைலாயத்துக்கு போறாரு. கைலாயத்துக்கு போயிட்டு சிவனை வந்து என் கூட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. சிவன் வரப்ப பிள்ளையார் வந்து இது பண்ணி தடுத்துடுறாரு. அதனால கோவப்பட்ட ராவணன் என்ன பண்றாருன்னா, போய் இலங்கையிலிருந்து போயிட்டு கைலாய மலையவே பேர்த்து எடுத்து கொண்டு வந்து அவர் தூக்குறாரு. தூக்குறப்ப என்ன ஆகுது, சிவனோட கட்டை விரல் வைத்து சிவன் வந்து அமுக்கி அவர் வந்து உள்ள புதைக்கப்படுறார் ராவணன். புதைக்கப்பட்டப்ப தன் கால் நரம்பை அறுத்து அதுல வீணை நீட்டுறாரு. அதுதான் ராவண கானமாக சிவனுக்கு ஈட்டப்பட்ட முதல் கானம். அந்த கானத்துல மெய் மறந்த சிவன் வந்து ராவணனுக்கு வந்து ஈஸ்வரன் பட்டம் கொடுக்குறாரு. ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துட்டு போரில் யாராலும் வெல்ல முடியாத வீரனாய் வருவாய் அப்படின்னு சந்திரவாள் அப்படின்னு ஒரு வாளை வந்து பரிசா கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட ராவணனை, இவ்வளோ பெரிய அரசனை ஒரு ராமர் வந்துட்டு சாதாரண கதைகளையும் கற்களையும் கொண்டு வைத்த வானர சேனை கொண்டு வென்று விட்டார் அப்படின்ற ஒரு கூற்றை வந்து ராமாயணம் வந்து கூறுது. அது எவ்வளோ உண்மை அப்படின்னு தெரியாது. ராவணனை வந்து ராவணனால் எப்படி ஜெயிக்கப்பட்டதுன்னா, விபீஷணன் வந்து ராவணனை விட்டு போயிட்டாரு. ராவணனை விட்டு போயிட்டு விபீஷணன் என்ன பண்றாரு, ராவணனோட போர் தந்திரங்கள், போர் முறைகள், ராமர் வந்து எங்கே இருக்காரு, எப்போ வந்து கோயிலுக்கு போவார், இதை பூரா வந்து சொல்லிடுறாரு. இதை சொன்னதுனாலே தான் ஹனுமனால் இலங்கைக்குள்ளே நுழைய முடியுது. இலங்கைக்குள்ளே நுழைந்த ஹனுமன் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் தீ வைக்கிறாரு. தீ வைக்கிறப்ப என்ன ஆகுது, அந்த தங்கம் உருகுது. தங்கம் உருகுதுன்னா இலங்கை வந்து தங்கத்தால், ராவணன் வந்து தங்கத்தால் நெய்யப்பட்ட ஒரு நகரம் இலங்கை.
ராவணன் வந்து தங்கத்தாலேயே இலங்கையை கட்டி உருவாக்கியிருக்காரு. இலங்கை மக்களுக்கு வந்து கஷ்டம்னா தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, அங்கே வேலை பார்க்குறது வந்து மக்கள் கிடையாது. அங்கே வேலை பார்க்குறது ராவணனால் வென்றெடுக்கப்பட்ட தேவர்கள். தேவர்கள் பூரா வேலை பார்க்குறாங்க அங்கே. அப்புறம் மக்களுக்கு என்ன கஷ்டம் தெரிய போகுது? அதை கஷ்டமே இல்லாமல் வாழ்கிற மக்களை முதல் முதலாக ஆஞ்சநேயர் இந்த தீயிட்ட காரணத்தினால் கஷ்டம், அழுகை, பசி, பஞ்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்குறாங்க அவங்க. சின்ன சின்ன குழந்தைகள் வந்துட்டு அந்த தீயில வந்து தங்கம் முழுகி உருகி இறந்து போகிறாங்க. அதை வந்து ராவணன் பார்க்குறாரு. அதை பார்த்து கோவப்பட்டு போருக்கு போகிறாரு. அதை பார்த்து போருக்கு போகிறப்ப தான் இவர் வராரு, மேகநாதன், ராவணனின் மகன் இந்திரஜித். இந்திரனையே வெற்றி பெற்ற இந்திரஜித் வராரு. இந்திரஜித்தை பார்த்து வாலியின் மகன் கூறுறான், நீ வந்துட்டு எதுக்காக உங்க அப்பா வந்து தப்பு பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து எதுக்காக வந்துட்டு நீ வந்து ராவணன் கூட துணைக்கு போற அப்படிங்கிற. அப்போ வந்து இந்திரஜித் கேட்குறான், உங்க அப்பாவை கூட தான் ராமர் வந்து முதுகுல குத்துனாரு, நீ எதுக்காக வந்துட்டு ராமர் கூட இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அவன் சொல்றான், எங்க அப்பா வந்து தப்பு பண்ணிட்டாரு, அதை வந்து நான் வந்து நியாயப்படுத்துறேன், ராமர் கூட இருந்து அந்த தப்பை நான் கழிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ வந்துட்டு இந்திரஜித் சொல்றான், வாலி வந்து எந்த விதத்தில் தப்பு பண்ணுனா, அவன் தம்பியை வந்து நாட்டை விட்டு கடத்தினான். அவன் ஒருவேளை நாட்டை விட்டு அவன் தம்பி அனுப்பாமல் இருந்தான்னா, ராமர் வந்து எதிர்க்க வந்திருந்தான்னா ராமரை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறான். இல்லை, ராமர் அவர் வந்து எங்கள் அப்பா வந்து தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்கிறப்ப சொல்கிறான், ஒருவேளை இதே ராமர் வந்துட்டு உங்கள் அப்பாவை கொல்லாம உன் நண்பன் என் மனைவியை கவர்ந்து விட்டான், நீ என் மனைவியை மீட்டு கொடு அப்படின்னு வாலிகிட்ட போய் கேட்டிருந்தா, வாலி சொன்ன ஒரு வார்த்தைக்கு வந்து என்னோட தந்தை நண்பனை நட்புக்காக அவரின் மனைவியை விட்டு கொடுத்திருப்பாரா அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்றான்னா, ராமர் வந்துட்டு அவரோட ஆதிக்கத்தை நிலைநாட்டணும், அவரை வந்து ஆதிக்கத்தை நிலைநாட்டணும் என்றதுக்காக வாலியை கொல்றாரு. வாலியை கொண்டுட்டு சுக்ரீவன்ட்ட இவரோட படையை பூரா எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு விபீஷணனை போய் பார்க்க போறாரு. விபீஷணனை பார்க்க போனதுக்கு யார் காரணம்? சுக்ரீவன் தான் காரணம். சுக்ரீவன் என்ன சொல்றான், விபீஷணன் ஒருத்தன் இருக்கான், அவனை வந்து ராவணன் வந்து அடிச்சு துரத்தி விட்டுட்டான், அவன்கிட்ட போய் நீ வந்து உதவி கேட்டேன்னா அவன் வந்து ராவணனோட போர் தந்திரங்களெல்லாம் உனக்கு சொல்லுவான். ராவணன் வந்து பெரிய போர் தந்திரங்களில் மிக சிறந்தவன் ராவணன். காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, கப்பல் படை முதற்கொண்டு வச்சிருக்க ஒரு அரசனை குரங்குகளின் வானரப்படை கொண்டு வென்றான் ராமன் அப்படின்னு ஒரு பேர் வாங்கணுன்றதுக்காக ராமரனை வந்து கூட்டு போறாங்க.
கூட்டு போயிட்டு ஜெயிச்சு ராவணன் வந்து கீழே கிடக்குறான். அப்போ வந்து ராமர் சொல்லலை, நான் வந்து பெரிய அரசன், என்கிட்ட வந்து உபதேசம் கேளுங்க அப்படின்னு லட்சுமணனை சொல்லலை அவரு. அதோ அங்கு விழுந்து கிடக்கிறான் ராவணன், அவனே பெரிய அரசன், அவனிடம் சென்று உபதேசம் கேள் அப்படின்னு லட்சுமணன் சொல்றாரு. அப்ப லட்சுமணன் கேட்கிறான், ராவணன் வந்து தோற்று விட்டான், தோற்றவன் எப்படி மிக மிக சிறந்த அரசனாக இருக்க முடியும் அப்படின்னு லட்சுமணன் கேட்ட ஒரு கேள்விக்கு ராமர் பதில் சொல்றாரு. அவன் என்னதான் தோற்றிருந்தாலும் அவன் ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி. எப்படி சொல்றாரு? அரசன்னு கூட சொல்லல, மிகப்பெரிய சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தினா என்னன்னா ஒரு நாட்டை இல்லை, ஒரு பாதி மண்டலத்தையே ஆள்ற ஒருத்தனை தான் மிகப்பெரிய சக்கரவர்த்தி என்று கூறுவார்கள். ராமர் அப்ப சொல்றாரு, அவன் ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி, அவனிடம் சென்று கேள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து ராவணன் சொன்னது ரெண்டே ரெண்டு கருத்து தான். ஒன்று, நல்ல விஷயத்தை என்றும் தாமதப்படுத்தாதே, கெட்ட விஷயத்தை எப்படியாவது தாமதப்படுத்தி விடு. ரெண்டு, உன்னோட சமையல்காரன், காவலாளி, தேரோட்டி, உன் தம்பி 3 பேர்த்துக்கிட்டையுமே நற்புணமாயிரு, அது இவங்களால உன்னை வந்து கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ராவணன் சொல்றான். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ராவணன் வந்து புதைக்கத்தக்க வீரன் அல்ல, அனைவராலும் மதிக்கத்தக்க வீரன் என்பதை தெரிவித்துக் கொண்டு படுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராவணனின் மறுமுகத்தை பற்றி உரையாற்றிய வீரபாலன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக விரல் அசைவில் விந்தைகள் ஒளிர, கால்களில் ஜதி ஒலிக்க நவீன நடனமாட வருகிறார் லாவண்யா.
நன்னாரே நாரே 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 நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நனரே. விண்மேகம் முட்ட முட்ட பொன்மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணையிட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாய சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம் வாஜி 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 என் ஜீவன் நீ சிவாஜி. அன்பா வாழையிட அழகை சாலையிட உன்னால் வாசனை என் மேனியில் நீ பூசிவிட.
அடிநெட்டை நிலவே ரெட்டை திமிரே நெஞ்சில் முட்டி கொல்லு.
சிறு சிட்டிகை பாசம் பெரும் கடலாய் மாற மணித்துளி எல்லாமே அரை நொடிக்குள் தீர.
மழை தரையா உள்ளம் பிசு பிசு பயிர்த்தேன எதற்கடி திண்டாட்டம் கரகதப்பை காண.
நீராதை இனம் சொல்லாமல் சொன்னாய்
செங்கோதை மனம் உன் பேச்சில் தந்தாயே உன்னாலே யோசிக்கிறேன்.
പുഞ്ചിരി തഞ്ചി കൊഞ്ചിക്കോ മുന്തിരി മുത്തൊളി ചിന്തിക്കോ മൊഞ്ചണി വർണ്ണ സുന്ദരി വാവേ തങ്കിന്നക്ക തകതിമിയാടും തങ്കനിലാവേ.
தங்க கொலுசல்லே குறுகும் குயிலல்லே மாரண மயிலல்லே. தங்க கொலுசல்லே குறுகும் குயிலல்லே மாரண மயிலல்லே.
சர சர சார காத்து வீசும்போது சார பார்த்து பேசும்போது சார பாம்பு போல நெஞ்ச சத்தம் போடுதே. சர சர சார காத்து வீசும்போது சார பார்த்து பேசும்போது சார பாம்பு போல நெஞ்ச சத்தம் போடுதே. இத்து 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 போன நெஞ்ச தைக்க ஒத்த பார்வை பார்த்து செல்லு மொத்த சொத்தை எழுதி தார மூச்சு உட்பட. இத்து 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 போன நெஞ்ச தைக்க ஒத்த பார்வை பார்த்து செல்லு மொத்த சொத்து எழுதி தார மூச்சு உட்பட. தீ போல நீ என்னைய ஆத்துற.
வயல்வெளி ஆடும் வண்ணத் தும்பிகளே உங்கள் வாள்களில் வசித்திருந்தேன். சடுகுடு பாடும் பிள்ளை நண்டுகளே மணல் வலைகளில் நான் இருந்தேன். மலையின் தாய்மடியில் சிறு ஊற்றாய் நான் கிடந்தேன். காதல் பெருக்கெடுத்து இன்று நதியாய் இறங்குகின்றேன். ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே, ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே. காட்டுப்புறா இந்த மண்ணை விட்டு விண்ணை முட்டும். நன்னாரே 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 நன்னாரே.
அழகாக நடனமாடிய லாவண்யாவிற்கு நன்றிகள் பல. அடுத்ததாக எண்ணங்களின் தூரிகையை அழகாய் எடுத்து கவிதை தூவ வருகிறார் வீரகாளீஸ்வரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பேசும் பொற்சித்திரமே. கண்மணியே, என் கவிதையின் சீரோ நீயே, உன் உளறல்களோ என் கவிதையின் வரித்துளிகள் அல்லவா? உன் மழலை பேச்சுகள் எத்தனை சித்திரங்களை கூறுதடி என் அழகே. உன் பேச்சில் என்னையே மயங்கி உறங்கச் செய்கிறேன் என் அழகு சித்திரமே. அன்னையின் பாச உறவோ நீயே, உன் உளறல் மொழிகள் ஆயிரம் ஆயிரம் பந்தங்களை இணைக்குதடி என் தங்கமே. தென்றல் காற்று போல் உன் சுவாசங்களை உணர்கிறேனேடி என் மழலை குயிலே. அன்னையும் மழலையும் பிரிக்க முடியாத சக்தி இவ்வுலகில் இல்லை அல்லவா? தேடினாலும் கிடைக்காத என் வரமே நீ அல்லவா? என் பிறப்பின் ரகசியமோ நீயே, என் தாய்மையின் உணர்வுகளோ நீயே. உன் மழலை பேச்சில் என் சிறு வயதை கண்டனடி என் செல்லமே. அடுத்து குழந்தைகளுக்கான கவிதை. அடர்ந்த காடு இயற்கை வீடு. நான் ரசித்த இயற்கை வீடு அடர்ந்த காடு. எங்கும் பறவைகள். நான் கண்ட மயிலின் அழகிய நடனம் பார்க்க பார்க்க வியப்பூட்டும் காட்சி அல்லவா? நான் கேட்ட இசை குயிலின் குரலா? ஆஹா, காதிற்கு தேன் பாய்ச்சும் இன்னிசை பாடல். அடடே, கொஞ்சி உறவாடும் அழகிய ஜோடி புறாக்கள். ஆஹா, கனி உண்ணும் கோவக்கார வாயாடி கிளிகள். அடடே, பறவைகளை ரசித்து கொண்டே விலங்குகளை ரசிக்க மறந்துவிட்டேன். இரு பற்களை கொண்ட அழகிய முயல் குட்டிகள், மரத்திற்கு மரம் தாவும் சேட்டைக்கார குரங்குகள், அழகிய காட்சிகள் அல்லவா? சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் வாழும் அழகிய இயற்கை வீடு அடர்ந்த காடு. அடடே, மிகுந்த சுவை கொண்ட கனியும் காயும், நிழல் தரும் மரங்கள், படர்ந்திருக்கும் செடி கொடிகள், கண்களுக்கு குளிர்ச்சியூட்டும் அடர்ந்த காடே நான் ரசித்த இயற்கை வீடு. காட்டின் வளமே நாட்டின் வளம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை காப்போம். எழுதியவர் வீரகாளீஸ்வரி.
கவிதையாற்றிய வீரகாளீஸ்வரி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் அளிக்க நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களை அழைக்கிறோம்.
மாலை வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சார்பாக நடைபெற்று வரும் இந்த இளையோர் களம் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய லதா மாதவன் கல்லூரியை சார்ந்த மாணவர்களுக்கு நூலகம் சார்பாக எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு முதல் மேடையாக உங்களுக்கு இருக்கலாம், இல்லாட்டி இது பல மேடைகளில் இதுவும் ஒன்றா இருக்கலாம். மேலும் மேலும் நீங்கள் பல உயரங்களை அடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் பங்கு பெற்ற அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளீஸ்.
பார்வையாளர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு இளையோர் களம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி.